ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து லெசன், அதாவது டென்த்து ஹிஸ்ட்ரியில் நைன்த்து லெசன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். நம்ம புக்கில் ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜில் என்னென்னலாம் கவர் ஆகுதோ அதை ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் தான் வந்து எம்என்ஏ எம்என்ஏ அப்படின்னா என்னென்னா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்னை வாசிகள் சங்கம். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் தோற்றுவிக்கப்பட்டது. எதுக்காக இதை வந்து தொடங்கினாங்க அப்படின்னா பொதுமக்களுடைய குறைகளை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த எம்என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் டார்ச்சர் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திரவதை சட்டத்தை வந்து சித்திரவதை சட்டம் செயலிழந்து போனது. அதாவது இந்த சித்திரவதை சட்டம் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா கட்டாய வரி விதிப்பு. வரி வந்து கொடுக்கல அப்படின்னா அதை கட்டாயமாக வந்து ஒரு சட்டம் போட்டு அந்த வது வரியெல்லாம் வந்து விதிச்சுட்டு வந்தாங்க. அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இதை என்ன பண்ணாங்க அப்படின்னா முற்றிலுமாக இந்த டார்ச்சர் ஆக்ட் அப்படிங்கிறத ஒழிச்சாங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் T M Nair becomes first Indian Madras High Court judge. T M Nair அப்படிங்கிறவர் முதல் இந்திய மெட்ராஸ் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்றார். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து தி இந்து அப்படிங்கிற பத்திரிகையை ஜி சுப்பிரமணியம், எம் வீரராக ராகவச்சாரி அப்புறம் இவங்களுடைய நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை தொடங்கினாங்க. எதுக்காக இந்த பத்திரிகையை தொடங்கினாங்க அப்படின்னா ஒரு இந்தியர் முதல் உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆனதுனால பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை இவங்க எல்லோரும் சேர்ந்து தொடங்கினாங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் அப்படிங்கிற தமிழில் சுதேசமித்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பருவ இதழை ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தொடங்கினார். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்த சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழ் வந்து என்னவாச்சு அப்படின்னா நாளிதழ் நாளிதழாக வந்து மாறுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு இந்த இப்போ இந்த தினத்தில் வந்து சென்னை மகாஜன ச சபை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சபையை வந்து தொடங்கினாங்க. அப் இதை தொடங்கினதுக்கப்புறம் இதன் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா பி ரங்கையா. இவர் தான் இந்த சென்னை மகாஜன சபை தொடங்கினப்போ அதனுடைய முதல் தலைவராக பதவியேற்றார். ஸோ இது வந்து உங்களுக்கு புக் பேக்கில் ஃபஸ்ட்டு கொஷினாகவே கேட்டிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரி நைன்த் லெசனில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெண்டு பேஜஸில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் கவர் ஆகும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் இந்த மாதிரி ஷார்ட்டாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ பார்த்து இந்த லெசன்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.